தமிழக வெற்றி கழகம் நடிகர் Vijay தொடங்கியிருக்க கட்சியுடைய பெயர் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டமான ஒரு பிரம்மாண்டமான மேடை இல்லாமல், பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லாமல், ஒரு ஒற்றை அறிக்கை மூலம் தன் கட்சி பெயரை பதிவு செய்து உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார் நடிகர் Vijay. தன் கட்சியின் பேரில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகம், இல்லை தமிழகத்தை வெற்றி பாதைக்கு கொண்டு போகிற ஒரு கழகம் அப்படிங்கிற முறையில தான் பேர் வச்சிருக்காரு. Vijay வெற்றி அப்படின்னு ஒரு பொருள்படும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் பேரை மையமாக வைத்து தான் இந்த கட்சியின் பேர் தொடங்கியிருக்கிறதா அவர் ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. ரொம்ப நாளாகவே நடிகர் Vijay வந்து அரசியல் வருவாருன்னு ஒரு கருத்து வந்து மக்கள்கிட்ட வந்து பேசப்பட்டே வந்துச்சு. அதுக்கு முதல் காரணம் அடித்தளப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2015, 2018 வாக்கில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவர் ரசிகர்களை வந்து இறக்கி வெற்றி பெற வைத்தது. அதுக்கு பிறகு மக்கள் இயக்கமாக வந்து ரசிகர் மன்றத்தை மாற்றி அதுக்கு ஏற்ற மாதிரி பொறுப்புகள் இளைஞரணி, மகளிரணி, அணி அணி பிரிவாக வச்சு அதை கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான பொதுக்குழு, செயற்குழு கூட்டங்கள்லாம் வந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 18 வயது நிரம்பியிருக்கிறார்களா, அவர்களுக்கு வாக்குச்சாவடி வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறதா என்று சரிபார்த்து அந்த வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை சரிபார்த்து தான் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாங்க. ஸோ வந்து Vijay வந்து தெரியாமல் அரசியல் களத்துக்கு வந்துட்டாருன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப தெளிவாக தான் வந்து தடம் பதிச்சிருக்காரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் தனக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார் வந்திருக்காருன்னு சொல்லலாம். ரசிகர்களுடைய அந்த ஓட்டர் ஐடி மூலம் வச்சு எவ்வளோ ஓட்டு இருக்குங்கிறத அவர் கணிச்சிருக்காரு. இதை தவிர பொதுமக்களாகிய அவர்களுக்கு எவ்வளோ சதவீத ஓட்டு இருக்குங்கிறதையும் ஒரு உத்தேச பட்டியலில் வந்து வச்சிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு நமக்கு இருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சு தான் அவர் வந்து இந்த தைரியமான முடிவை வந்து எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த தைரியமான முடிவை ஏன் எடுத்தாருன்னு யோசிக்கணும். ஏன்னா வந்து தமிழ் திரையுலகில் வந்து உச்சத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நடிகராக இருக்க ஒருவர் Vijay. ஏன்னா தமிழ் திரையுலகத்தில் Vijay, அஜித், ரஜினிகாந்த், கமலஹாசன் 4 நடிகர் இருக்க காலகட்டத்தில் இப்போ உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து அதுக்கான ஒரு பண வாய்ப்பையும் பட வாய்ப்பையும் விட்டுவிட்டு கோடிக்கணக்கான வருமானத்தை விட்டுவிட்டு ஒரு அரசியலில் தடம் பதிக்கிறாருன்னா ஒரு முக்கியமான யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. புகழின் உச்சத்தில் இருக்கும் போதே வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னே சொல்லலாம். இதே மாதிரி தான் 96ல் வந்து ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார்னு கருதப்பட்டுச்சு. ஆனால் அந்த டைம் ரஜினிகாந்த் ரொம்பவே உச்சத்தில் இருந்தார், பிரம்மாண்டமான ஒரு உச்சம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் 2019 தேர்தலில் வந்து அவர் குதிப்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து அது கை கூடலை. இந்த நிலையில தான் Vijay வந்து இந்த ஒரு அஸ்திவாரத்தை வந்து புதுசாக எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் வந்து சமீபத்தில் மறைஞ்சார்.
எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அரசியலில் ஓரளவுக்கு உச்சத்தை தொட்ட நடிகர்னு பார்த்தீங்கன்னா வந்து அது விஜயகாந்த் தான் இருப்பார். விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல ஒரு தொகுதியில் விருதாச்சலம் தொகுதியில் ஜெயித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏக்கள் வந்து கூட்டணி வச்சு ஏடிஎம்கே கூட்டணி வச்சு ஒரு 29 தொகுதியில் வந்து தமிழகத்துடைய எதிர்க்கட்சி அந்தஸ்தை வந்து விஜயகாந்த் வந்து தொட்டார்னு சொல்லலாம். வருங்கால ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக அவர் இருந்தார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை, உடல்நிலை அவரை வந்து ரொம்ப பாதிக்க வச்சு இன்றைக்கி நம்மள அவர் இல்லை. கேப்டன் இல்லாத சூழ்நிலையில் வந்து நடிகர்கள் இனி அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் வந்து நடிகர் Vijay வந்து அரசியலில் குதிச்சிருக்காரு. இவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத அவருடைய அறிக்கையிலேயே நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா வந்து அவர் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டி இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலை எங்களுக்கு இலக்கு, அரசியலில் குதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது. நான் வந்து பொழுதுபோக்குக்காக வந்து அரசியல் களத்திற்கு வரவில்லை, அரசியல் முழுமையாக தெரிந்து கொள்வதற்காகவும் தேர்தல் ஆணையத்தின் கட்சி முழுமையாக பதிவு செய்து மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவும் தான் இந்த கால இடைவெளி என்று ரொம்பவே தெளிவாகவே வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடை வந்து சொல்லியிருக்காரு. கட்சி பதிவாகி தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்த பிறகு கட்சியுடைய கொள்கைகளை வந்து மக்களிடம் நேரடியாக வந்து கொண்டு செல்வதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு தான் இந்த 2 ஆண்டு இடைவெளி எடுத்திருக்காரு. 2024 2026 வந்து அரசியல் முழுமையாக இறங்குவேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னால் 2 படங்களை முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஒன்று வெங்கட் பிரபு படத்தில் நடிச்சிட்டு இருக்கிற அந்த கோட் படம் ஒன்று, மற்றொன்று இன்னொரு படத்தை புதிதாக ஒப்புக்கொண்டிருக்காரு. அந்த 2 படங்களை முடிச்சுட்டு முழுமையாக வந்து அரசியல் இறங்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதை தொடர்ந்து சினிமாவுக்கு அவர் முழுக்கு போற்றுவார் அப்படின்னு நம்பலாம். இருந்தாலும் தொடர்ந்து நடிக்கவும் செய்யலாம். அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தான் சில முடிவுகள் எல்லாருமே எடுப்பாங்க அந்த அடிப்படையில். சரி, இப்போ அரசியலில் இது வரைக்கும் கட்சி தொடங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது உள்ள சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள வெற்றி வாய்ப்புகளை வந்து யாரும் கணிக்க முடியாது. அரசியலில் வந்து பாக்யராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், கார்த்திக் அப்படின்னு நிறைய பேர் வந்து அரசியல் களத்துக்கு வந்திருக்கலாம், போயிட்டுருக்கலாம். கமலஹாசனின் மக்கள் நீதி மையமும் வந்து அரசியல் களத்தில் இருக்குது. இருந்தாலும் மக்களை வென்ற நடிகர்கள் வந்து அரசியல் தொடங்கும்போது வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும். அதேமாதிரி நடிகர் விஜயனுடைய இந்த வெற்றி கழகம் வெற்றியை நோக்கி செல்லுமா என்பது மக்கள் தான் முடிவு சொல்வார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், கேட்போம். தொடர்ந்து அரசியல் பேசுவோம்.